வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாகவே என்னதான் நாம் நினைச்சாலும் நாம் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது. தலைக்கு மேலே செலவு இருக்குதே, சில நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது, கடனை வாங்கி கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குதே, இப்படியே வாழ்க்கை போயிருவாங்கிற மாதிரி எண்ணம் எல்லாமே உங்கள் மனசில் ஓடிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றம் எல்லாமே ஏற்பட போகுது, உங்கள் தொழில் விஷயமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், எந்த மாதிரி பலனை பெற போறீங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட போகுதா, இல்லைன்னா பாதகமான சூழ்நிலை ஏதாவது அமைஞ்சிருக்குதா, இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்கும், இதை நம்ம சுருக்கமான முறையில் பார்த்துடலாம். விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தோட அனைத்து பாதமும் அடங்கியிருக்குது. விருச்சிக ராசி அன்புகள் பொதுவாகவே இவங்க வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டாலுமே ஒரு பங்கு கஷ்டத்தை மட்டும்தான் வெளியே சொல்லுவாங்க. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் பதுங்கி பாயிற புளிய மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடு இருக்கும். பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதால இவங்களுடைய அதாவது இவங்க உழைப்பாலையும் சரி, முன்னோர் வகையிலையும் சரி, சின்ன அளவில் சொத்தாவது இவங்க வாழ்க்கையில பலருக்கும் அமைஞ்சிருக்கும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க நடுத்தரமான உயரமும் அகலமான நெத்தியும் அமைதியான உருவமைப்பு கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பார்க்கறதுக்கு அமைதியாக இருந்தாலும் கோவங்கிறது இவங்களுக்கு அதிகமாக வரும். கோவம் எந்த அளவுக்கு இருக்குதோ குணமும் கூடவே இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க எந்த முயற்சியில் ஈடுபட்டாலுமே அதில் அயராத உழைக்கிறதால நல்ல வெற்றி லாபங்கிறது இவங்க வாழ்க்கையில தொடர்ந்து அமைஞ்சிட்டே இருக்கும். விருச்சிக ராசி நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். மனசுல ஆயிரம் கஷ்டம் இருந்தாலுமே ஒரு பங்கு கஷ்டத்தை மட்டும்தான் வெளியில் சொல்லுவாங்க. பல ரகசியங்களை உள்ளடக்கக்கூடிய ராசினே சொல்லலாம். அதுவும் பெண்ணா இருந்துட்டா விருச்சிக ராசி அன்பர்கள் சுத்தமாகவே அவங்களுடைய கஷ்டங்களை வெளியில சொல்லவே மாட்டாங்க. எதையுமே எதிர்த்து போராடலாங்கிற எண்ணம் இவங்க மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்போது மாதிரி எல்லாருடைய செயல்பாடுகளை விட ஒரு சிறப்பான ஆற்றங்கிறது இவங்க வாழ்க்கையில இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு செவ்வாய் வீடுங்கிறதால இயல்பாகவே போராடுற குணங்கிறது இருக்கும். மற்ற ராசிக்காரங்களா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் போராடுற குணங்கிறது இருக்காது. எதையுமே துணிந்து செயல்பட மாட்டாங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசி அன்புகள் இதில் சிறப்பு வாய்ந்தவங்கன்னே சொல்லலாம். மனோகாரகன் சந்திரன் இவங்க வாழ்க்கையில நீச்சம் அடைகிறதால உணவு வகையில இவங்க அதிக கவனம் செலுத்துவாங்க. அதாவது உணவு வகையில ஒரு சத்தான பொருளை அடங்கியிருக்கக்கூடியதா இருக்கணும். உடல் நலத்துக்கு தகுந்த மாதிரியான பொருளை தான் தேடி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில நோய் பாதிப்புன்னு பார்க்குறப்ப இந்த அல்சர் மாதிரியான பிரச்சனை தான் அடிக்கடி ஏற்படும். அதே மாதிரி இவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முடி கொட்டுறது, ரத்த அழுத்த பிரச்சனை, இந்த மாதிரி தான் இவங்க வாழ்க்கையில அடிப்படை ஏற்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வாழ்க்கையில எப்போதாவது விபத்து ஏற்படுறது, இல்லைன்னா அறுவை சிகிச்சை ஏற்படுறது, இது மாதிரி தான் ஏற்படுமே தவிர பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்கனே இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம்.
விருச்சிக ராசி அன்புகள் தொடர்ந்து தன்னோட சொந்த உழைப்பால வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், சொந்தமாக நிலம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த விருச்சிக ராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசி அன்புகள் எப்போதுமே பயணத்தை விரும்பக்கூடியவங்களாகவும் சமூக சேவையில அதிக ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. இள வயசுல எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நடுத்தர வயசுல இவங்களால சுகபோக வாழ்க்கையை அமைச்சு கொள்ள முடியும். சொந்த வீடு இருந்தாலுமே இவங்களுக்கு பழமையானது இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வண்டி வாகன வசதி, பசு கன்றோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை, இது எல்லாமே இந்த விருச்சிக ராசி அன்புகளுக்கு அமையும். உங்க ராசியில சந்திரன் நீச்சமடைகிறதால சட்டுன்னு நீங்க சில நேரங்கள்ல புத்திங்கிறது வேலை செய்யறதில்ல. திடீர்னு பிரச்சனை வரப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிப்பீங்க. இதுதான் உங்களுக்கு பலவீனமாவே இருக்கும். மற்றபடி விருச்சிக ராசி அன்புகள் எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் பல பிரச்சனையை எதிர்கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அமையும். விருச்சிக ராசி அன்புகள் எப்போதுமே சித்தர் வழிபாட்டையும் சிவாலய வழிபாட்டையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல பல மேன்மையான வாய்ப்புகளை பெறுவீங்க. தொடர்ந்து நீங்க பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். செவ்வாயை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்புகளுக்கு இப்ப சூரியன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால நீங்க சில சமயங்கள்ல நீங்க ஒரு காரியம் செய்வீங்க, ஆனா அது உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படலாம். இந்த விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எதையுமே அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை தீர ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியமுமே வெற்றி தான். பல நேரங்களில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, கடன் வாங்கக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. சந்திரனோட சஞ்சாரம் இருக்கிறதால சில மேன்மையான காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கையில பல உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாய் கூடவே ஆறாம் இடத்துல இருந்து பாக்குறாங்க. இதனால உங்க மனசுல இருக்கக்கூடிய மனக்கவலை எல்லாமே போகக்கூடிய இடம் தான். சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய பணத்துல சிக்கலான நேரத்தில் உங்களுக்கு உதவி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க மனக்கலவையை மனக்கவலையை போக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்க துணை உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உதவி செய்வாங்க. புதன் எட்டு ஒன்பதாம் இடத்துல இருந்து பாக்குறாங்க. இதனால தொழிலில் நீங்க செய்யக்கூடிய முதலீடு எல்லாமே அதிகரிக்கும். கமிஷன் மாதிரியான வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்க தொழிலுக்கு உதவிகரமா அமைய போகுது. புதுசா ஒப்பந்தம் கிடைக்க போகுது. மொத்தத்துல உதவிகரமா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். குரு ஏழாம் இடத்துல இருந்து பாக்குறாங்க. வீட்டுல மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இதெல்லாமே ஏற்படும். தொடர்ந்து சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதால ஏற்றுமதி இறக்குமதி மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு உங்க தொழில் வாழ்க்கையில ஒரு நல்ல வாய்ப்பு பெற போறீங்க. எதிரிகள் கூட இப்ப உங்களுக்கு உதவி செய்வாங்க. சனி பகவான் நான்காம் வீட்டுல இருந்து பாக்குறாங்க. மற்றவங்களால செய்ய முடியாத காரியத்தை கூட நீங்க ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிச்சு பாராட்டு பெறுவீங்க. நிலம் வாங்கி விற்கிற மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு புதுசா சாதனை படைக்க போறீங்கன்னு சொல்லலாம். பழைய கடன் பாக்கியெல்லாம் வசூலாகும். பொருளாதார நிலையில ஒரு முன்னேற்றம் அதிகரிக்கும். கூடவே ராகு அஞ்சாம் இடத்துல இருந்து பாக்குறதால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரப்போகுது. தொடர்ந்து நீங்க ஆரோக்கிய விஷயங்களை மட்டும் இந்த காலகட்டங்களில் கவனம் செலுத்திட்டு வாங்க. குடும்ப வாழ்க்கையிலும் கொஞ்சம் நிதான போக்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு முன்னேற்றங்கிறது ஏற்படும். அதே மாதிரி இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது. வெளிநாட்டு பயணம், தொலைதூர பயணம் எல்லாமே மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த விருச்சிக ராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. மேலுமே விருச்சிக ராசி அன்புகளுக்கு நட்சத்திர ரீதியா என்ன மாதிரியான பலன் ஏற்பட போகுதுங்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆத்துல போட்டாலும் அளந்து போகணுங்கிற மாதிரி தான் எது செஞ்சாலுமே அதில் இருக்கக்கூடிய லாப நஷ்டங்களை கணக்கிடக்கூடிய குணம் கொண்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வெளியிடத்துலையும் சரி, வீண் வாக்குவாதம் மாதிரியான சூழ்நிலையெல்லாம் மாறி இனி சுமூகமான உறவு ஏற்படும். மனசுல ஒரு உற்சாகம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் வீண் பகை அப்பப்போ உண்டாகலாம். இதனால நீ நண்பர்களிடத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. குடும்பத்திலையும் ஏதோ ஒரு சின்ன சண்டை ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த சண்டை சச்சரவு ஏற்படாது. பிள்ளைகளை பத்தின கவலை மனசுல உண்டாகிட்டே இருக்குது. தொடர்ந்து பிள்ளைகளோட விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. சகோதரர் வகையிலையும் தகப்பனாரோடையும் கொஞ்சம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் சமையல் செய்யறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. கடன் கொடுக்கறப்பையும் கவனமா இருந்துட்டு வாங்க. வாகன வசதி, குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நிலை, இதுக்கு எந்த ஒரு குறைபாடுமே இருக்காது இல்லை. இருந்தாலும் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு வர்றது நல்லது. மேலிடத்துல இருக்கக்கூடியவங்களோட தொழில் செய்யக்கூடிய இடங்களா இருக்கட்டும் கொஞ்சம் மனம் விட்டு பேசிட்டு வாங்க. இதனால கருத்து வேற்றுமை ஏற்படாம பார்த்துக்க முடியும். நட்சத்திர பலனா விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்களில் வாழ்க்கை துணையால உங்களுக்கு ஆதாயம் ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர் வகையிலையும் நண்பர்கள் மூலமா கூட உங்களுக்கு உதவிங்கிறது கிடைக்கும். பிள்ளையோட வழியில எதிர்பார்த்த நன்மை இல்லாம கிடைக்க போகுது. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். செலவும் கூடவே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால சேமிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்தா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உதவிகரமா அமையும். பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் பயணங்கள் மூலமா புதுசா வாய்ப்பு கிடைக்கிறது எல்லாமே ஏற்பட போகுது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல உங்களுக்கு தேவையான பண உதவிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி மறைமுகமாக இருந்துட்டு இருந்த எதிர்ப்பு எல்லாமே விலகும். எதிரி கூட இந்த காலத்துல உங்களுக்கு நண்பராக தான் மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. உங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை தான் இந்த இரண்டு வாரங்களும். அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடியே இருந்து உங்களை பத்தி தப்பா பேசினவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து சரண் அடைவாங்க. எதுலையுமே கொஞ்சம் இருந்தாலுமே நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்களில் நீங்க எதிர்பாராத விஷயங்களை கொஞ்சம் செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படுங்க. எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பாராத பண வருமானம் இருக்கும். புதிய முதலீடுகளை பத்தின சிந்தனை எல்லாமே உங்க மனசுல இருக்கும். புதிய நண்பர்களோட சேர்க்கையும் இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் நீங்கக்கூடிய வாய்ப்பே இருக்குது. தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றமான சூழ்நிலை தான். தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி ஆகும். நண்பர்கள் உதவி, அனுபவசாலிகளோட உதவி இது எல்லாமே கிடைக்குது. குடும்பத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். வேலையில சரி, உடன் பிறந்தவங்களுடைய ஆதரவா இருக்கட்டும், உங்களுக்கு நல்லபடியாக அமைப்போகுது. குழந்தை மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் மனசுல கவலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. அதே மாதிரி நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த காலத்துல சாதகமா முடியும். உங்க வேலையில ரொம்பவுமே கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். இனி வரக்கூடிய வாரங்கள்ல புத்திசாலித்தனமா நீங்க கையாளுறதால எல்லாமே வெற்றி தான். வாழ்க்கை துணையோட மனசை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்க குடும்ப வாழ்வும் அற்புதமா அமையும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க.
மற்றபடி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இரண்டு வாரங்களும் அற்புதமான மாற்றம் தான் ஏற்பட போகுது. தொடர்ந்து நீங்க கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வரதும் முருக பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்புகளுக்கு இந்த இரண்டு வாரங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.